ஏன்னா அதில் எல்லாமே நம்மளோட ப்ரிசர்வேட்டிவ்ஸ் இது எல்லாமே கலந்துருக்கும். ஸோ நீங்கள் சொல்கிற அந்த 10 ரூபா அந்த கூல் ட்ரிங்க்ஸாக இருக்கட்டும், அதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து எந்த டாக்டரோ இல்லை எந்த ஹெல்த் வந்து பார்த்தீங்கன்னா ஆதரிக்குதுல. அதில் இருக்கிற சுகர் கண்டென்ட்டு அது நீங்கள் குடிக்கிறீங்க அப்படின்னும் போது வந்துட்டு நம்மளுக்கு தானே ஹெல்த்து ப்ராப்ளம். எக்ஸாம்பிள் சுகர்லாம் பயங்கரமாக ஏறும், கார்போனேட்டட்ன்றதுனால வந்து இந்த மாதிரி ஹார்ட் அட்டாக்ஸு, அதே மாதிரி கேஸ் ட்ரபுளு. ஸோ இந்த நாய்க்கறியும் அந்த மாதிரி ஒரு விஷயம் தான். இப்போ எக்ஸாம்பிள் வந்து ஒரு ஆட்டுக்கறியை நம்ம வாங்கணும் அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1500 ரூ. 2000 வருது அப்படின்னும் போது, ஆனால் தெருவில் சுற்றிக்கிட்டு இருக்க அந்த நாய்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஈஸியாக பிடிச்சி அதுங்களை வந்து நம்ம வெட்டி ஹலால் ஹோட்டலில் சாப்பிடாதீங்கன்னு தான் நம்ம சொல்லிக்கணும். இதெல்லாம் தனிப்பட்ட கருத்து தான். அல்லாவின் பெயரை சொல்லி அதை வந்து அவுசுபில்லா அப்படின்லாம் சொல்லி ஓதுவாங்க. ஓதுறது தானே தவிர எனக்கு தெரிஞ்சு தோணும் துப்பி நீங்களாம் சாப்பிடணும் அப்படின்ற மாதிரி அந்த ரெஃப்ரிஜரேஷன் வந்து பண்ணுறாங்களா? ஏன்னா நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா காலையில் வந்து ரெஃப்ரிஜரேட்டர் ஓடும், நைட்டு சில நேரத்தில் ஆஃப் பண்ணிட்டு போயிடுவாங்க, கரண்ட்டு போயிடும், அழுகி போயிடும். அந்த அழுகி போன கறியை திருப்பி மறுநாள் யூஸ் பண்ணுவாங்க. அந்த மாஸ்டருங்கெலாம் பார்த்தீங்கன்னா ஒரு கையில் எடுத்துக்கிட்டு அப்படியே இங்கே இந்த இடத்துல வந்து சொறிவாங்க, பின்னாடி சொறிவாங்க, முன்னாடி சொறிவாங்க. சொரிஞ்சிட்டு அதே கையில் பார்த்தீங்கன்னா பவுட்ரு போடுவாங்க, மசாலா போடுவாங்க.
இன்றைக்கு தெருவுக்கு தெரு எத்தனை ஹோட்டல்கள் இருக்கிறதோ அதே அளவுக்கு ஹாஸ்பிட்டல்களும் பெருகி வருகிறது. அது தொடர்பான விஷயங்கள் பற்றி பேசத்தான் Dr. Sabari அவர்களை சந்திக்க போகிறோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார்.
சார், சமீப நாட்களில் ஹோட்டல்களில் உணவு அதிகாரிகள் சோதனை நடத்துவது அதிகரிச்சுட்டு வருது, இதுக்கு என்ன காரணம்?
இல்லை, அது அவங்களோட வேலை தானே சார். அப்படி தான் நான் பார்க்குறேன். ஏன்னா வந்து அதை தானே அதுக்கு தானே வந்து இந்த ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸர்ஸ்லாம் வந்து கவர்மெண்ட்லேருந்து அப்பாயிண்ட் பண்ணி நம்ம டேக்ஸ்லேருந்து சம்பளம் வாங்குறதே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபுட்டோட தராதரம் இதெல்லாம் எப்படி இருக்குது, ஃபுட்டோட வந்துட்டு தரம் எப்படி இருக்குது, டேஸ்ட் எப்படி இருக்குது, ஹைஜீனிக்காக மெயின்டைன் பண்ணுறாங்களா? ஏன்னா வந்து உணவுன்றது வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக கலப்பணம் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். லாப நோக்கத்துக்காக வந்து பல வியாபாரிகள் வந்து கலப்பணம் பண்ண வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்படி தரமற்ற பொருட்கள் யூஸ் பண்ணும்போது ஈஸியாக ஃபுட் பாய்சனிங்கு, நிறைய டேஞ்சரஸும் இதெல்லாம் வந்து வரும். அப்படின்னும் போது பார்த்திங்கன்னா வந்து கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இருக்கிறது தானே நல்லது. ஏன்னா வந்து நம்ம வந்து சுவாசிக்கிற காற்று, குடிக்கிற தண்ணி, சாப்பிட்ற சாப்பாடு மூணுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஸோ இந்த ஆங்கிளில் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா வந்துட்டு இந்த ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸர்ஸ்லாம் வந்து ரைட்ஸ் எல்லாம் இன்னுமே ஃப்ரீக்வெண்ட் படுத்தணும். இதுவே சும்மா வந்து கொஞ்சம் கம்மியாக தான் நடக்குது தான் நான் பார்ப்பேன். இன்னுமே கொஞ்சம் அதிகப்படுத்தலான்னு தான் சொல்லுவேன். ஸோ that இந்த ரெகுலேஷன்ஸ்லாம் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்குது, ஃபைன்லாம் கரெக்டாக போடுறாங்கன்னா இந்த பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இந்த ஹோட்டல் வச்சு நடத்துகிறவங்க, இவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஹைஜீனிக்கை வந்து பண்ணுவாங்க. கெட்டுப்போன பொருட்களை யூஸ் பண்ண மாட்டாங்க, ஆல்ரெடி யூஸ் பண்ண எண்ணெய்களை திருப்பி திருப்பி யூஸ் பண்ண மாட்டாங்க. இந்த மாதிரி எல்லா விஷயத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல விஷயம் வந்து நடக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து நம்ம நல்ல விஷயமா பார்க்குறேன். இன்னும் வந்து அதிகப்படுத்தணும், இன்னும் ஸ்ட்ரிக்ட் ஆக்கணுன்றது தான் நம்ம ஆன்சராக இருக்குது.
சார், சில நாட்களுக்கு முன்னாடி இந்த 10 ரூபா Cool drinks குடிச்சு சிறுமி இறந்து போனாங்க சார் திருவண்ணாமலையில். அதெல்லாம் தொடர்ச்சி அந்த மாதிரி சம்பவங்கள்லாம் அடிக்கடி நம்ம செய்தியில் பார்க்க முடியுதே சார்.
இல்லை, இப்போ இந்த 10 ருபீஸ் கூல் ட்ரிங்க்ஸுன்ட்டு நம்ம அது மட்டும் சொல்ல முடியாது. இந்த எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த பேக்குடு, அதே மாதிரி இந்த ரிஃபைன்டு, அதுக்கப்புறம் இந்த ப்ராசஸ்டு, இது மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா உடம்புக்கு நல்லதில்லாத வார்த்தைகள். ஓகேங்களா? ஸோ ஹெல்த் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இதெல்லாமே எக்ஸ்பிரி டேட்டுன்னு இருக்கக்கூடிய பொருட்கள். ஓகே, இப்போ ப்ராசஸ்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதை வந்து வேறு ஒரு சில கெமிக்கல்ஸ்லாம் போட்டு ப்ரிசர்வேட்டிவ்ஸ்லாம் போட்டு வெயிட் அது வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை வருஷத்துக்குள்ளே யூஸ் பண்ணுங்கள் அப்படின்வாங்க. ஸோ இந்த ப்ரிசர்வேட்டிவ்ஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஆர்டிஃபிஷியல் கெமிக்கல்ஸ். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சைடு எஃபெக்ட்ஸ் வந்து நிறைய வந்து லாங் டேர்ம் யூஸில் வந்து இருக்கும். ஸோ மக்களுக்கு நம்ம சொல்கிறோட கருத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் செய்யக்கூடிய பொருட்கள் தான் நம்மளுக்கு எப்பயுமே பெஸ்ட்டு. ஃப்ரெஷ்ஷாக டெய்லி டெய்லி கிடக்கக்கூடிய புழக்கத்தில் இருக்கக்கூடிய பொருட்கள் தான் பெஸ்ட்டு. நம்ம எந்த அளவுக்கு வந்து கேன்டு ஃபுட்ஸோ இல்லைனா ப்ராசஸ்டு ஃபுட்ஸோ இல்லைனா வந்து நம்ம அப்படியே ரெடிமேடாக வாங்கி அதை அப்படியே சூடு பண்ணி சாப்பிட்ற மாதிரி ஃபுட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா என்றைக்குமே நல்லதில்லை. ஏன்னா அதில் எல்லாமே நம்மளோட ப்ரிசர்வேட்டிவ்ஸ் இது எல்லாமே கலந்துருக்கும். ஸோ நீங்கள் சொல்கிற அந்த 10 ரூபாய் அந்த கூல் ட்ரிங்க்ஸாக இருக்கட்டும், அதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வந்து எந்த டாக்டரோ இல்லை எந்த ஹெல்த் வந்து பார்த்திங்கன்னா ஆதரிக்குது. நம்ம வந்து ஒரு டேஸ்ட்டுக்காக இந்த ஒரு அந்த வெயிலில் வந்து ஒரு தாகத்துக்காக ஒரு சில்லுன்னு குடித்தா நல்லா இருக்குமேன்ட்டு அதில் ஒரு அடிக்ட் ஆகிறோம். அதுவே நீங்கள் தண்ணி குடிக்கலாம், இளநீர் குடிக்கலாம், பதநீர் குடிக்கலாம், மோர் குடிக்கலாம், கூழ் குடிக்கலாம். இது மாதிரி எவ்வளோ நல்ல விஷயங்கள் இருக்குது. அங்கே போகாமல் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த வியாபாரத்தில் வந்து அந்த ஆடெல்லாம் பார்த்து நீங்கள் மனசில் வந்து வந்து ஒரு மாதிரி அதில் மயங்கி அந்த டேஸ்ட்டு, அதில் இருக்கிற சுகர் கண்டென்ட்டு, அது நீங்கள் குடிக்கிறீங்க அப்படின்னும் போது வந்துட்டு நம்மளுக்கு தானே ஹெல்த்து ப்ராப்ளம். எக்ஸாம்பிள் சுகர்லாம் பயங்கரமாக ஏறும், கார்போனேட்டடுன்றதுனால வந்து இந்த மாதிரி ஹார்ட் அட்டாக்ஸு, அதே மாதிரி கேஸ் ட்ரபுள், இதெல்லாமே அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. ஸோ அதனால் தயவு செஞ்சு மக்கள் அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா யாருமே இந்த ப்ரொமோட் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு ஹெல்த்லி வந்து ஃபுட்டு, இதை தயவு செஞ்சு இதை எடுங்க அப்படின்ட்டு யாருமே ப்ரொமோட் பண்ண மாட்டாங்க. ஸோ அந்த ஆங்கிளில் தான் நானும் பார்க்குறேன்.
சார், இன்னைக்கு பிரபல ஹோட்டல்களில் அசைவ உணவுகளில் சிக்கன், மட்டன்களில் புழு, கரப்பாம்பூச்சின்னு தினந்தோறும் செய்திகள் வந்துகிட்டே இருக்கே சார். ஆனாலும் மக்கள் வந்து அந்த ஹோட்டல்களுக்கு போகிறது அதிகரிச்சுட்டே தானே இருக்குது.
கண்டிப்பாக அதுவும் வந்து உண்மைதான். அதெல்லாம் தான் இப்போ இந்த சேஃப்டி மெஷர்ஸோட இம்பார்ட்டண்ட்டு. ஏன்னா இப்போது பிரபல ஹோட்டலில் எல்லா ஹோட்டல்லையும் வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ணுறாங்கன்னு நம்மளுக்கு தெரியாது. இப்போ வந்து நம்ம வந்து வெளியே இருக்கிற அந்த சேரு, டேபிள், நம்ம இருக்கிற என்ன தட்டில் சாப்பாடு போடுறாங்க, இலை எப்படி இருக்குது, இவ்வளோ தான் மக்கள்னால பார்க்க முடியும். உள்ளே இருக்கிற கிச்சனில் என்ன நடக்குதுன்னு நம்மளுக்கு தெரியாது. கிச்சனில் வந்து பார்த்திங்கன்னா மாஸ்டர்லாம் வந்து அழகான வந்து ட்ரெஸ்ஸு போட்டிருக்காங்களா, கையில் க்ளவுஸ் போட்டிருக்காங்களா, தலைக்கு கேப் போட்டிருக்காங்களா, இதெல்லாம் எதுவுமே தெரியாது. ஓகேங்களா? நிறைய இந்த படம் காமெடியிலலாம் பார்ப்போம். அந்த மாஸ்டருங்கெலாம் பார்த்திங்கன்னா ஒரு கையில் எடுத்துக்கிட்டு அப்படியே இங்கே இந்த இடத்துல வந்து சொறிவாங்க, பின்னாடி சொறிவாங்க, முன்னாடி சொறிவாங்க. சொரிஞ்சிட்டு அதே கையில் பார்த்தீங்கன்னா பவுட்ரு போடுவாங்க, மசாலா போடுவாங்க, காய்கறி நறுக்குவாங்க, பரோட்டா போடுவாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் நிறைய படத்தில் பார்த்துருக்கோம். இதெல்லாம் வந்து இயல்பாக வந்து அந்த இடத்துல வேர்வையில் அவங்களும் என்ன பண்ணுவாங்க, தொடச்சிட்டு கிடச்சிக்கிட்டு ஏதாவது பண்ணிட்டு தான் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த ஹைஜீன்ன்ற விஷயம் வந்து பார்த்திங்கன்னா வந்து கண்டிப்பாக இந்த கிச்சன் உள்ள என்ன நடக்குதுன்னு தெரியாது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா சில இடத்துல அந்த பெஸ்டிசைடு கண்ட்ரோல் அப்படின்னு சொல்லுவோம், அதாவது ராடன்ஸ் கண்ட்ரோல். இப்போ எக்ஸாம்பிள் கரப்பாம்பூச்சியாக இருக்கட்டும், பல்லியாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து கிச்சன் அப்படின்ற ஒரு இடத்துல வந்து கண்டிப்பாக அதிகமாக இருக்கும். ஏன்னா உணவு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ எல்லா உயிரினமும் உணவை தேடி தான் வரும். ஓகேங்களா? இப்போ பல்லிக்கும் ஒரு உணவு தேவை, எலிக்கு ஒரு உணவு தேவை, பூரானுக்கு ஒரு உணவு தேவை, எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா உணவு தேவை. ஸோ கிச்சனில் வந்து நீங்கள் அன்றைக்கி ஃபுல்லாக சமைச்சு அதெல்லாம் நீங்கள் வேஸ்ட்டில் போடுற அந்த சிக்கனாக இருக்கட்டும், இல்லைன்னா வந்து தோசையோட துகள்களாக இருக்கட்டும், பரோட்டாவோட துகள்களாக இருக்கட்டும், எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த வேஸ்ட்டெல்லாம் தேடி வந்து இந்த கரப்பான்பூச்சி இது எல்லாமே வரும். ஸோ அவங்க எல்லாருமே அது உள்ளே குடியிருப்பாங்க. ஸோ நம்ம ஏதாவது செய்யும் போது பண்ணும் போது அந்த ஹீட்டில் வெளியே வந்து அது மேலே விழுந்துடுறது, இல்லை மிக்ஸ் ஆகிடுறது, இதெல்லாம் வந்து ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக நடக்கும். அதனால தான் அந்த கிச்சன் ஹைஜீன் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அந்த சேஃப்டி சானிடைசேஷன் மெஷர்ஸ் நம்ம எடுக்கணும். இந்த ராடன்ஸ்க்கு அகேன்ஸ்ட் அந்த பெஸ்டிசைட்ஸு, இன்செக்டிசைட்ஸ்லாம் வந்து ஸ்ப்ரே பண்ணி கிச்சனில் வந்து ஒரு பூச்சி எதுவுமே இல்லாமல் நம்ம மெயின்டைன் பண்ணணும். இதெல்லாம் அந்த ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸர்ஸோட இம்பார்ட்டன்ட் ரோல். இதெல்லாம் வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறாங்களான்னு பார்க்குறது.
சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா நாக்பூர்ல இருந்து இந்த ட்ரெயினில் வந்து 1000 டன் இறைச்சி, 10,000 டன் இறைச்சி, இந்த மாதிரி இறைச்சிகள்லாம் வந்து ஆட்டுக்கு பதிலாக நாய்க்கறியை இறக்குமதி பண்ணுறாங்கன்னு போய் சோதனை செய்கிறாங்க. அதோட முடிவுகள்லாம் வெளியே தெரிய மாட்டேங்குது. என்ன தான் சார் நடக்குது?
இது எல்லாமே அதுதான் நான் ஃபஸ்ட்டே சொன்னேன், லாப நோக்கம் அப்படின்ற ஒரு ஆங்கிளில் ஆரம்பிச்சிட்டோன்னா நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து ஒரே லைனில் வந்து விடை கிடச்சிருது. எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா at the end of the day வந்து மக்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே யோசிக்கிறது இல்லை. At the end of the day எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவங்க எவ்வளோ எக்ஸ்ட்ரா சம்பாதிக்கலாம், நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ சேவிங்ஸ் பண்ணலாம் தான் யோசிக்கிறாங்க. ஸோ இந்த நாய்க்கறியும் அந்த மாதிரி ஒரு விஷயம் தான். இப்போ எக்ஸாம்பிள் வந்து ஒரு ஆட்டுக்கறியை நம்ம வாங்கணும் அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1500 ரூபா 2000 ரூபா வருது அப்படின்னும் போது, ஆனால் தெருவில் சுற்றிக்கிட்டு இருக்க அந்த நாய்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஈஸியாக நம்ம வந்து பிடிச்சி அதுங்களை வந்து நம்ம வெட்டி நம்ம வந்து இது பண்ண முடியும். ஸோ இந்த நாய்க்கறிகள் வந்து ஈஸியாக வந்து கிடைக்கும் அப்படின்றதுனால, ப்ளஸ் காசு ரொம்ப கம்மின்றதுனால அந்த கறியோட கறியாக மிக்ஸ் பண்ணும் போது நம்மளுக்கு எதுவுமே தெரியறதில்ல. இந்த மாதிரி தான் அந்த நாய்க்கறி அடல்ட்ரேஷன்லாம் உள்ளே வருது. ஆனால் வெளிநாட்டில் நிறைய நாட்களில் வந்து நாய்க்கறியை வந்து ஒரு பாரம்பரிய உணவோட சாப்பிட்றாங்க. இப்போ சைனாலலாம் எடுத்துக்கிட்டிங்க, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த தாய்வான் டிஸ்ட்ரிக்ட்லாம் எடுத்துக்கிட்டிங்க, ஒரு சில இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா டாக் மீட்டுன்னே தனியாக விற்கிறாங்க, மார்க்கெட்டில் சாப்பிடுவாங்க. ஆனால் அதெல்லாம் நல்லா ஹைஜீனிக்காக வளர்க்கப்பட்ட நாய்கள். இப்போ நம்ம எந்த நாய்கள்னு தெரியாது. இப்போ அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த டாகுக்கு தனி ஃபார்ம் வச்சுருப்பாங்க, அதை ப்ரீட் பண்ணுவாங்க, அதை வளர்ப்பாங்க. இப்போ எப்படி இங்கே கோழி பண்ணை இருக்குது, இறால் பண்ணை இருக்கும், அந்த மாதிரி நாய் பண்ணை இருக்கும், அந்த மாதிரி வளர்ப்பாங்க. பன்றி பண்ணை இருக்கும். ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து தெருவில் இருக்கிற நாய்க்கு அதுக்கு என்ன நோய் இருக்குன்னு நம்மளுக்கு தெரியாது. அதுக்கு ரேபீஸ் இருக்கா, இல்லைன்னா அதுக்கு ஸ்க்ரப் இருக்கா, இல்லைன்னா வந்துட்டு டிஸ்டம்பர் இருக்கா, இல்லைன்னா வேறு ஏதாவது வைரஸ் இருக்கா, எதுவுமே தெரியாது. பார்வோ இருக்கா, எதுவுமே தெரியாமல் நம்ம பாட்டுட்டு அந்த கறிகளை வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்றது வந்து நம்மளுக்கு டேஞ்சர் தான். அதனால் வந்து கண்டிப்பாக இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஆக்ஷன் எடுக்கணும்னு தான் பார்க்குறேன்.
சார், சென்னையில் பல பிரியாணி கடைகளில் பூனைகளை கொன்று அதோட இறைச்சியில் பிரியாணி விற்பனை செய்கிறதா புகார்கள் நிறைய அடிக்கடி வருதே சார்.
பூனைக்கறி சார், இதுதான் சொல்கிறேன், எல்லா கறியும் கிட்டத்தட்ட வந்து ஒன்று தான் சார். எல்லாமே பார்த்தீங்கன்னா ரத்தம், நரம்புகள், எலும்புகள், சதை இதெல்லாம் கலந்தது தான் ஒரு கறி. மனுஷன் கறியில் ஆரம்பித்து எந்த கறியாக இருந்தாலும் ஓகேங்களா. இப்போ அதான் சொல்கிறோம், ஒரு சில கண்ட்ரினா எல்லா கறியும் சாப்பிடுவான். இப்போ எக்ஸாம்பிள் தாய்லாந்து போனீங்கன்னா முதல கறி வந்து ரோட்லேயே விற்பாங்க, நாய்க்கறி இருக்கும், தேள் இருக்கும், பாம்பு இருக்கும், பூரா இருக்கும். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த சைனா இதிலெல்லாம் வந்து ரொட்டீனாக சாப்பிட்றோம். ஆனால் நம்ம அதெல்லாம் சாப்பிட்டு பழக்கப்பட்டது சின்ன வயசுலேருந்து இல்லை ஓகேங்களா.
ஸோ இந்த பூனைக்கறி வந்து நம்ம சாப்பிட்டோம்னா உடனே உயிர் போயிடுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. ஏன்னா அதுவும் வந்து ஒரு தசை தான், பூனையும் ஒரு தசை தான், மசில், அதான் நான் சயின்டிஃபிக்காக சொல்கிறேன், ஓகேங்களா? ஸோ அது கண்டிப்பாக அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு minimal amount of protein, carbohydrates, fats இதெல்லாமே இருக்கும். பட் ஆனால் நீங்கள் பழக்கப்படாத ஒரு விஷயத்தை வந்துட்டு இந்த மாதிரி யாராவது உங்கள் உடம்புல திணிக்கிறாங்கன்றது வந்து பார்த்திங்கன்னா அது நல்லதில்லை அப்படி தான் நான் பார்க்குறேன். அது சாப்பிட்றதுனா அது சாப்பிட்டதுனால உங்களுக்கு உடனே ஏதாவது நீங்கள் இறந்துருவீங்க, ஏதாவது ஆகிடுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா சத்தியமாக கிடையாது. அந்த மாதிரிலாம் ஒன்றும் ஆகாது. பட் ஆனால் வந்துட்டு அவங்க லாப நோக்கத்துக்காக நீங்கள் பாரம்பரியமாக சாப்பிடாத ஒரு விஷயத்த பூனையை கொண்டு போய் உங்களுக்கு போடுறாங்க, நாயை கொண்டு போய் போடுறாங்க, மாட்டுகளை கறக்கிறாங்க. இதெல்லாம் நல்லதுக்கு இல்லை. ஏன்னா வந்து ஒரு ஒருத்தவங்களுக்கு ஒரு ஒரு பர்சனல் அபிப்பிராயம் இருக்கும் ஃபுட்டை பொறுத்த வரைக்கும். ஐயோ இந்த ஃபுட் எனக்கு வேணாம். இப்போ ஒரு இஸ்லாமியர் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர்கிட்ட நீங்கள் பன்றிக்கறியை கலந்து கொடுத்தீங்கன்னா அதோட உங்களுக்கு ஒரு பாவமான செயல் எதுவுமே கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஹிந்துஸ்ன்னு சில பேர் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க மாட்டுக்கறியை விரும்ப மாட்டாங்க. மாடை நீங்கள் அவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அதோட ஒரு பாவ செயல் எதுவுமே கிடையாது. ஸோ ஒரு ஒருத்தவங்களுக்கு ஒரு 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 டயட்டை பொறுத்து ஒரு ஒரு பார்வை இருக்குது. அதனால் வந்து யாரும் தயவு செஞ்சு உங்கள் லாப நோக்கத்துக்காக கலக்காதீங்க. ஆனால் மக்களுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, அந்த கலக்கிறதுனால உயிருக்கெல்லாம் ஆபத்து கிடையாது. ஆனால் உங்களுக்கு பிடிக்காதுல்ல, அது உண்மை தெரிஞ்சு இப்போ நீங்கள் சாப்பிட்றது பூனை பிரியாணி அப்படின்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? வாய் கொமட்டி வாந்தி தானே எடுப்பீங்க. ஸோ இதுதான் வந்து மேட்டரை பார்க்குறேன்.
சார், இந்த சோசியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா பல முஸ்லீம் ஹோட்டல்களில் எச்சில் துப்பிய உணவுகள் பரிமாறப்படுதுன்னு பெரிய அளவில் ட்ரெண்டிங் பண்ணிட்டு வராங்க. அது என்ன மாதிரியான மனநிலை சார்?
அது உங்களுக்கு அது ப்ராப்ளமாக இருந்ததுன்னா ஹலால் ஹோட்டலில் சாப்பிடாதீங்கன்னு தான் நம்ம சொல்லிக்கணும். இதெல்லாம் தனிப்பட்ட கருத்து தான். ஏன்னா வந்து இப்போ அவங்க வந்து ஜென்ரலாக துப்பலாம் மாட்டாங்க எனக்கு தெரிஞ்சு. அந்த ஓதுவாங்க, அந்த அல்லாவின் பெயரை சொல்லி அதை வந்து அவுசுபில்லா அப்படின்லாம் சொல்லி ஓதுவாங்க. ஓதுறது தானே தவிர எனக்கு தெரிஞ்சு தூணும் துப்பி நீங்களாம் சாப்பிடணும் அப்படின்ற மாதிரி கிடையாது தான் நினைக்கிறேன். ஸோ அது வந்து கொஞ்சம் யாரோ தவறாக வந்து மேபி அதை சித்தரிச்சிருக்கலாம், இல்லை மேபி மிகைப்படுத்தி சொல்லியிருக்கலாம். ஸோ அந்த ஓதுறதுனால வந்து பார்த்திங்கன்னா பெருசாக ஒன்றும் ஆகாது. அப்படி பார்த்தா அது யார் சமைக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா பேசினே சமைப்பாங்க அப்படின்னும் போது கூட நம்மளோட எச்சை திகழ்கள் தெரியாமல் 1 2 படும். அதனாலலாம் நம்ம ஒன்றும் பெருசாக தடுக்க முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. So that is not an issue to see அப்படின்னு தான் நான் பார்க்குறேன்.